போஸ்ட்மார்ட்டம் பா பண்ணும்போது அவனுக்கு ஓ அவன் மேலே சட்டை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம். எங்களால் பார்க்க முடியல.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஒரு வருஷமும் நாலு மாசம் ஆயிட்டேன், இன்னும் எந்த நடவடிக்கையும் இல்லையே.
எதுக்காக இப்படி நேரம் க தாத்துறாங்க?
எல்லாம் அவங்க திட்டம் போட்டு தானே செஞ்சிருக்காங்க.
ம்.
காவல்துறை ஒத்து இருந்து திட்டம் போட்டு தான் செஞ்சிருக்காங்க.
ஆ. ஆனா அவங்க காதலியை கூப்பிட்டு போயிருந்தாங்கல்ல?
ஆமா, அது அவன் நடந்ததுக்கு அப்புறம் அவ கொடுக்கும்போது வாக்குமூலம் கொடுக்கும்போது தான் தெரியும்.
அவங்க தான் அந்த கூலிப்படைக்கு ஏதாவது சொல்லியிருப்பாங்களா? நம்பி அந்த டவுட் இருக்கான்னு கேட்குறேன்.
அந்த டவுட் எங்களுக்கு இருக்கு. என் தம்பியை பார்க்கணும்னு ஆசை இருக்கும்போது அந்த மூஞ்சை மட்டும் நான் பார்த்துக்கிடுறேன்.
ம்.
மாதிரி அவங்க வெட்டினது அந்த இதுக்குள்ளே நான் போகலை.
ஆ போஸ்ட்மார்ட்டம்.
இன்னைக்கு எங்க அம்மா படுத்திருக்கா வீட்டுல. போஸ்ட்மார்ட்டம் பா பண்ணும்போது அவனுக்கு ஓ அவன் மேலே சட்டை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்.
ம்.
எங்களால் பார்க்க முடியல. நான் சந்தேகப்படுற மாதிரினாக்கி, ஆனா அந்த க நவீன ஏவி விட்டது மற்ற சமுதாயத்துக்காரங்க தான்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவனை இவங்க பகையா எடுத்துக்கிட்டாங்க. அவனை காலி பண்ணணும் அப்படின்னு பகையா எடுத்துக்கிட்டாங்க. நவீன் ஏ ஒண்ணுதான், ஆனா அவனை ஏக்கி விட்டது யாரு? நவீன் காசு கொடுத்தானே அனுப்பியிருக்காங்க. இப்ப என் தம்பியை கொலை பண்ணதுக்கு பல லட்சம் கொடுத்துருக்காங்க. அந்த கொடுத்தது எவன்?
இப்போ ஒருத்தர் கூட ஜெயில்ல இல்லைன்னு சொல்றாங்க.
யாருமே ஜெயில இல்லையே.
ம்.
நவீன இப்ப போலீஸ் கஸ்டடியில தான் வச்சிருக்க. போலீஸ் கஸ்டடியில் பாதுகாப்புல வச்சிருக்காங்க.
ஆ.
கஸ்டடின்னு சொல்ல முடியாது, பாதுகாப்புல வச்சிருக்காங்க.
ஜெயில்லையா இல்ல வே-
வெளியே அவன் கையெழுத்து போட கூட வரல. எந்த கேஸும் இல்லை அவன் மேல. இவங்களா பிடிச்சி பிடிச்சி கேஸை போட்டு போட்டு வைக்காங்க. இதே பானாங்குளத்துல வழிபறி கொள்ளைன்னு கேஸ் போட்டு வச்சிருந்தாங்க. கற்பழிப்பு கேஸ்ன்னு போட்டிருந்தாங்க. கற்பழிப்பு கேஸுக்கெல்லாம் வழிபறி கொள்ளைக்கு அவங்க சம்மந்தமே கிடையாது. அவன் போட்டுருக்க சட்டையை கூட ஒரு ஆள்கிட்ட கலத்தி கொடுத்துட்டு போவான். படியனோட என் வீட்டுக்கு வந்திருக்கான், சட்டையை கலத்தி கொடுத்துட்டு. ஏம்பல அப்படின்னாக்கி இப்படி சொல்லியிருக்கான். அது மாதிரி என் வீட்டுக்கார சட்டையை எடுத்து கொடுத்துருக்கான் அவனுக்கு போட்டுருக்கு மாதிரி காசு கூட சட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட பையில வழிப்பறி கொள்ளை, கற்பழிப்பு கேஸு. ஆ ஏன் இவங்களாம் ஒரு பெண் வயிற்றுல இருந்து பிறந்து வந்தானோ, இனத்துல இருந்து பிறந்து வந்தானோ, காட்டு மிராண்டி பயிலுவா.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
அக்கா, தி- deepak raja கொலை செய்யப்பட்ட ஒரு பதினெட்டு பேர் கொண்ட மர்ம நபரால கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. இன்னும் அந்த கேஸ் எப்படி பாக்குறீங்க அதை?
ஆமா, ஒரு வருஷம் தாண்டிட்டேன். ஒரு வருஷமும் நாலு மாசம் ஆயிட்டேன்.
ஆ.
இன்னும் எந்த நடவடிக்கையும் இல்லையே.
ம். எதுக்காக இப்படி நேரம் க தாத்துறாங்க?
எல்லாம் அவங்க திட்டம் போட்டு தானே செஞ்சிருக்காங்க.
ம்.
காவல்துறை ஒத்து இருந்து திட்டம் போட்டு தான் செஞ்சிருக்காங்க.
ஆ. ம். ஃபர்ஸ்ட் அங்க அன்னைக்கு நடந்ததை சொல்லுங்களேன். deepak raja என்ன நடந்துச்சு அது?
கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு, அவன் கல்யாணத்துக்கு வந்துட்டு போனான். கல்யாணத்துக்குன்னு எங்க ஃபங்க்ஷனுக்குன்னு வரல, அவன் பொதுவாக ஃபங்க்ஷனுக்குன்னு வந்துட்டு போனான். ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அவன் கடந்து போயிட்டான்.
ஆ.
ஆனா மறுபடி அவ அவ கூட சேர்ந்து அவன் எப்படி போனான் வச்சாங்கலாம் எங்களுக்கு தெரியாது.
ஆ.
நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம். ஆனா அவங்க காதலியை கூப்பிட்டு போயிருந்தாங்கல்ல?
ஆமா, அது அவன் நடந்ததுக்கு அப்புறம் அவ கொடுக்கும்போது வாக்குமூலம் கொடுக்கும்போது தான் தெரியும்.
ஆ.
அவங்க தான் அந்த கூலிப்படைக்கு ஏதாவது சொல்லியிருப்பாங்களா? நம்பி அந்த டவுட் இருக்கான்னு கேட்குறேன்.
அந்த டவுட் எங்களுக்கு இருக்கு.
ஆ.
அவ ஏன்னா அவ தனியாக தான் போயிருக்கா, அவ இது கொடுக்காம வர முடியாதுன்னு எங்களுக்கு டவுட் இருக்கானா.
ஆ.
ஆனால் அது கடவுளுக்கு தான் தெரியும்.
ஆ. எப்பவுமே பல பேரோட இருக்கிற தீபக் ராஜா.
அவன் அன்னைக்கு நாலு பேர் கூட இருந்தாங்க.
ஆ.
இவங்களை விட்டுட்டு நின்னுக்கா நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்ட்டு தான் போயிருக்கான்.
ஆ.
அவனுக்கு அன்னைக்கு சொல்ல போனாக்கி அவன் வெளியே வந்துட்டான்ல, அவன் வெளியே வரவும் மறுபடி கையெழுத்து ஆனால் அவன் போடலன்னு சொல்லி மறுபடியும் அவன்கிட்ட வாரண்டு போட்டு அவன்கிட்ட பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ஆ.
அதனால தான் நாங்கள் எங்கள் சொந்த கல்யாணத்துக்கு அவனை வராண்டான்ட்டோம்.
ஆ.
நம்ம சந்தோஷமா நிற்கும் போது அவனை வந்து பிடிச்சிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு வேண்டான்ட்டோம்.
ம்.
ஆனால் வந்துட்டு நைட்டு போல தான் வந்தான், ஃபங்க்ஷனுக்குலாம் வரல, நைட்டு தான் வந்தான்.
ஆ.
நைட்டு வந்துட்டு அஞ்சு நிமிஷம் கூட நிற்கல, அவனை நாங்கள் வேற போச்சலிட்டோம் போயிட்டான்.
ஆ.
அப்படி போனோன்னா அப்படி சுற்றிட்டு நின்றுருக்கான். அப்படி சுற்றிட்டு நிற்கும்போது அவனை நாங்கள் வரது அவன் எங்கள் மறுபடி ஒரு அந்த வாய்தாவுக்கு அவன் வரல, அதனால வாரண்டு போட்டிருக்கான்னு சொல்லியிருந்தவனு மறுபடியும் கேஸ் போ கேஸில் சேர்த்துடக்கூடாதுன்னு சொல்லி அவன் எதுக்கோ அது ஒரு பெயில் ஏதோ வாங்க போனோன்னு சொல்லி அங்கே போனோன்னா இவன் அவளை காலேஜ் கூட்டிகிட்டு போயிட்டான்.
ஆ.
அவள் ஃப்ரெண்டை பார்க்கணும்னு சொல்லி காலேஜ் கூட்டிகிட்டு போயிருக்கான்.
ஆ.
ஆனால் கூட இருந்த பசங்களை எங்கே இறக்கி விட்டான்னு சீனிவாசன்கிட்ட எங்கே இறக்கி விட்டான்னு தெரியல. அவங்கள ரூமில் விட்டுட்டு மதுரைக்கு போகணும்னு சொல்லி ரெடியாக இருங்க மதுரைக்கு போகணுன்ட்டு போனவன் தான் வரலானா.
ம். ஆ.
அது அதுக்குள்ளே அவ கூட போய் கடையில் போய் சாப்பிட போயிருக்கான். அந்த மாதிரி நடந்துச்சு.
ஆ. எத்தனை பேரு கிட்டத்தட்ட வெட்டியிருக்காங்க? எந்தெந்த இடத்துலலாம் வெட்டினாங்க அந்த டைம்ல?
அது தெரியல. நான் இன்னும் அதுக்கு நான் இன்னும் அதுக்குள்ளே போகலை.
ஆ, உங்களுக்கு நீங்க பார்த்த ஆ.
அந்த வீடியோவே இன்ன வரைக்கும் அந்த வீடியோவை பார்க்கல.
ஆ. ஆனா பல இடங்கள்ல வெட்டுப்பட்டிருக்கு.
அது நான் அந்த அதான் சொல்ல முடியல, அந்த வீடியோக்குள்ளேயே நான் இன்னும் போகலை. அது பா என் செல்லுக்கு வந்து நான் அப்படியே அதை கடத்தி விட்டுருவேன்.
ம். ம்.
பா என் தம்பியை பார்க்கணும்னு ஆசை இருக்கும்போது அந்த மூஞ்சை மட்டும் நான் பார்த்துக்கிடுவேன்.
ம்.
மாதிரி அவங்க வெட்டினது அந்த இதுக்குள்ளே நான் போகலை.
ஆ. போஸ்ட்மார்ட்டம்.
இன்னைக்கு எங்கள் அம்மா படுத்திருக்கா வீட்டில். போஸ்ட்மார்ட்டம் பா பண்ணும்போது அவனுக்கு ஓ அவன் மேலே சட்டையை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்.
ம்.
எங்களால் பார்க்க முடியல. எல்லாம் குத் குத்தா சேர்ந்து குமிஞ்சு அழுதுட்டோமா அவனை மறுபடியும் உள்ளே கொண்டு போயிட்டாங்க.
ம்.
அதுலேயும் கூட நான் மூஞ்ச பார்க்கல, என்னால் பார்க்க முடியலை.
ம். அம்மா என்ன சொன்னாங்க?
அம்மா இன்னும் இன்னைக்கு கூட நாலு ஒரு நாலு நாளாக தலைவலியோட படுத்திருந்தா. நான் இன்னைக்கு திட்டினேன், ஏமா இப்படி படுத்துட்டு என் உயிரை வாங்குதா அப்படிங்க, என்னால் சாப்பிட முடியல, தம்பி நினப்பா தான் வருது, அவனை பார்க்கணும் போல ஆசையா இருக்கு, அவனை நினப்பா தான் இருக்கு, அவனை நினைச்சா என்னால் சாப்பிடவே முடியல அப்படிங்க.
ஆ. ம். ம். ஒரு வசதியா கூட இல்லை. நான் வீடெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சின்ன வீடு, எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், சின்ன வயசு.
ஆமா,
இப்
அவன் ஏன்லாம் காசு நிறைய வாங்கிட்டு போயிருக்கான், வாங்கி வாங்கி அவன் தூரம் தான் கொண்டு போட்டிருக்கான்.
ஆ. நிறைய உதவிதான் பண்றாருல.
அவன் என்கிட்ட காசை வாங்கி வாங்கி அவன் நிறைய தூரம் தான் கொண்டு போய் செலவு பண்ணியிருக்கான். அதை நான் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டான்.
ஆ. ம்.
என் தம்பி வேஸ்ட்டாக செலவு பண்ணலை, இல்லாதவங்களுக்கு கொடுக்கான்னு சொல்லி நான் அதில் சந்தோஷம் தான் அடைஞ்சேன்.
ம். இப்ப இன்னும் இந்த ஒரு வருஷம் ஆகியுமே நடவடிக்கை எடுக்காம என்ன
என்ன சொல்ல போனாக்கி இன்னைக்கும் அவன் என் நினைவு நாளுக்கு கூட எங்களை அவ்வளோ ஒரு சித்திரவதை பண்ணாங்க காவல்துறை.
ஆ. ம்.
எங்க வீட்டுல உள்ளவங்களே நாங்க பண்ணி யாரு அவனுக்கு?
ம்.
எங்க சொந்த பந்தமே சென்னையில இருக்காங்க, கோயம்புத்தூர்ல எல்லாரும் வந்திருந்தாங்க.
ஆ.
ஒருத்தரையும் உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. உன் ஆதார காமி, அப்பதான் உன்னை உள்ள விடுவேன்.
ம்.
வா குளத்து அட்ரஸ் இருந்தா தான் உன்னை உள்ள விடுவேன்.
ஆ.
நான் கூட பிறந்த அக்கா தம்பின்னு சொன்னா கூட அட்ரஸ் காமிக்க சொல்லுதாங்க. ஏன் எங்க அண்ணன் தம்பி கம்புடக்கு நாங்க காவல்துறையும் கேட்கணுமா?
ம்.
ஆ, அப்ப இந்த இவங்க இந்த காவல்துறை தான் இப்படி அலையுதாங்களா? அவங்களும் குடும்பத்துல உள்ளவங்க டியூட்டிக்கு வரப்ப தானே காவல்துறை.
ம்.
அப்ப அவங்களுக்கும் குடும்பம் இருக்குதானே செய்யுது. அப்ப அவங்க வீட்டுல அவங்க பிள்ளையில இறந்தாக்கி யாரை போய் கூட்டி வருவாங்க?
நீங்க சந்தேகப்படுற மாதிரினா யார் யார் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் சந்தேகப்படுறது மாதிரினாக்கி, ஆனா அந்த க நவீன ஏவி விட்டது ஆ அவங்க இந்த மற்ற சமுதாயத்துக்காரங்க தான்,
ம். ஆ.
மாற்று சமுதாயத்துக்காரங்க தான்.
என்ன மோட்டிவ், என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவனை இவங்க பகையா எடுத்துக்கிட்டாங்க, அவனை காலி பண்ணணும் அப்படின்னு பகையா எடுத்துக்கிட்டாங்க.
ஆ. ஆ.
அப்படிங்கிறது தான் நவீன் வந்து நவீனுக்கு என் தம்பிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ.
ஆனா நவீன கூலிப்படையா பயன்படுத்தியிருக்காங்க.
ஆ. ஆனா இதுக்கு பின்னாடி நிறைய பேரோட பேர் சொல்றாங்களா, அதெல்லாம் உண்மைதானா?
ஆமா, அதெல்லாம் உண்மைதான். அதான் சொல்லல மாற்று சமுதாயத்துக்காரங்கன்னு சொல்லி.
ஆ. ஒரு சமுதாயமா இல்ல மாற்று சமுதாயம் நிறைய பேர்?
ரெண்டு சமுதாயம் சேர்ந்தான் அவங்க, ரெண்டு பேரும் தான்.
ஆ.
இந்த ரெண்டு சமுதாயம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு என் தம்பி திட்டம் போட்டு காலி பண்ணிட்டாங்க.
ம். எது இப்போ முக்கியமான ஒரு நெல்லையே திருப்பி போட்ட அந்த ஒரு கொலை எப்படியும் ஒரு ப்ரெஷர் இருக்காது ஆளுங்கட்சிக்கு, இதை கண்டுபிடிச்சு ஆகணும் அப்படிங்கிறது.
யாரும் எந்த இதுவும் எடுக்கலையே, ஸ்டாலின் முத கொண்டு எதுவும் எடுக்கலையே.
ஆ. ஆ.
இல்ல நான் தான் சொல்லுதேன், மத்தவங்க எல்லா கேஸும் எடுக்க தானே செய்தாங்க. இப்ப வேற ஒண்ணு வேண்டாம், என் தம்பியை கொலை பண்ணிட்டு ரெண்டு மாசத்துல நவீன் வெளியே வந்துட்டான்.
ம். ம்.
என் தம்பியை ரெண்டு வருஷம் உள்ள வச்சிருந்தாங்க, ஒரு பார்க்க கூட அனுமதி இல்லாம கடலூர்ல கொண்டு வச்சுக்கிட்டு அங்கேயும் அவ்வளவு கேள்வி கேட்டு உள்ள விட்டாங்க.
ஆ. ஆ.
ஆ, அப்ப இந்த நவீனுக்கு நாலு கால் இருக்கும், என் தம்பிக்கு ரெண்டு கால் இருக்கும்.
ம்.
ஆ,
நவீன் தான் ஏ ஒன்னா அக்யூஸ்டு ஃபர்ஸ்ட்.
நவீன் ஏ ஒண்ணுதான், ஆனா அவனை ஏக்கி விட்டது யாரு?
ஆ. ஆ.
நவீன் காசு கொடுத்தானே அனுப்பியிருக்காங்க. இப்ப என் தம்பியை கொலை பண்ணதுக்கு பல லட்சம் கொடுத்துருக்காங்க.
ஆ.
அந்த கொடுத்தது எவன்?
ம்.
அது வரணும்ல, ஏன் அது காவல்துறை பிடிக்க மாட்டேக்கு?
ம்.
நவீன்ட்ட விசாரிச்சாதான் தெரிஞ்சிடல. நான் அன்னைக்கே வச்சு என் ஒரு வருஷம் ஆச்சு, எத்தனை பேட்டியில நான் சொல்லதான் செய்தேன்.
ம்.
நவீன் ஏன் மாப்பிள்ளை மாதிரி வச்சிருக்காங்க?
ம்.
ஆ, என் தம்பி எங்கெல்லாம் அடிச்சு எவ்வளவு சித்திரவதை பண்ணீங்க, எங்க வச்சிருக்குன்னு கூட தெரியல. நாங்க அழுதுகிட்டு அலைஞ்சோம். என் தம்பி அப்ப என்ன செஞ்சான்? சும்மா தான் அவனை பிடிச்சிட்டு போனாங்க.
ம்.
அவன் யாரையும் அப்ப கொலை பண்ணல, எந்த இதுவும் இல்லை.
ம்.
ஏன்னா காவல்துறை அவனுக்கு பிடிச்சி சொல்லி ஆர்டர் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பிடிச்சிட்டு போனாங்க. என் தம்பி அவன் பொண்டாட்டி கூட்டி போகலையா? அப்போ
ம்.
எங்க தோட்டத்துல வந்து பிடிச்சிட்டு போனாங்க. அடிச்சு காலில் இவ்வளவு தண்டி தேங்காய் மாதிரி கிடந்துச்சு, சித்திரால பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ நவீன் இவ்வளவு பெரிய இது செஞ்சுட்டு போயிருக்கான், எவ்வளவு ஆளை ஒன்னா செஞ்சு போயிருக்கான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு பக்க பலம்.
பக்கபலம்னா பணம் கொடுத்தவன் ரெடி, அவனை என்ன செய்யணாலும் அவனை மாப்பிள்ளை மாதிரி வைக்க ரெடியா இருக்கான்.
ஆ. இப்போ ஒருத்தர் கூட ஜெயில்ல இல்லைன்னு சொல்றாங்க.
யாருமே ஜெயில இல்லையே.
ம்.
நவீன இப்போ போலீஸ் கஸ்டடியில தான் வச்சிருக்க. போலீஸ் கஸ்டடியில் பாதுகாப்புல வச்சிருக்காங்க.
ஆ.
கஸ்டடின்னு சொல்ல முடியாது, பாதுகாப்புல வச்சிருக்காங்க.
ஜெயில்லையா இல்ல வே-
வெளியே அவன் கையெழுத்து போட கூட வரல.
ஆ.
அவ்வளவு பாதுகாப்பு கொடுத்து ராஜா மாதிரி அவனை வச்சிருக்காங்க. அவனையும் இல்லை, எல்லாத்தையும் அப்படிதான் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த பதினெட்டு பேரையும் அப்படிதான் வச்சிருக்காங்க.
இது சம்பந்தமா நீங்க என்னென்ன ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஒரு வருஷமா?
நாங்க ஒரு வருஷமா அந்த கேஸை தான் நாங்க அவனுக்கு தண்டனையா கொடுக்கணும்னு சொல்லி நாங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அவனுக்கு தண்டனை கொடுக்க மாதிரி இங்க கவர்மெண்ட்டும் வரல, அரசாங்கமும் வரல, எந்த இது பண்ணல.
ம்.
அவனை அப்படியே மாப்பிள்ளை மாதிரி வெளியே கொண்டு பொண்ணா வச்சிருக்காங்க.
ம்.
என் தம்பி போனது போயிட்டான்.
ம். இந்த ஒரு வருஷம் இறுதி ச- இந்த மரியாதை கூட இது பண்ண கூடாதுல்ல அது?
ஆமா, அவனுக்கு ஒரு போடு அடிச்சு சார் வைக்க கூடாதா?
ம்.
எங்க எங்கெல்லாம் கண்ணீர் அஞ்சலி அந்த லின்னு வச்சு வைக்காங்க. நாங்க என் தம்பி போட தானே அடிச்சு வச்சிருந்தோம். அவன் சமாதியில தான் வச்சிருந்தோம்.
ஆ.
அதுல வந்து அவ்வளவு ஆக்ரோஷத்துல வந்து இழுக்காரு.
அது என்ன நிர்பந்தம்? எதுக்காக ஒரு வருஷம் ப- இது பண்றது நினைவு நாள்?
நீங்க வைக்க கூடாது. அவன் மனுஷன் இல்லையா, அவனுக்குள்ள உயிர் இல்லையோ?
ஆ.
ஆஹ் காட்டு மிராண்டித்தனமா பண்ணாங்க அன்னைக்கு. ஏன் உங்களுக்கு ஆட்சி சட்டம்னு அவ்வளவு அதிகாரமா? ஏன் கவர்மெண்ட் அப்படி ஒத்துழைக்கு?
ஆ.
இவன் இந்த பூமியில வாழலையோ? முப்பது வயசு வரை அவன் பூமியில வாழலையோ?
ம்.
அவன் யார என்ன பண்ணான்?
அவர் இறந்தப்ப ஒரு திருநெல்வேலியே ஸ்தம்பிச்சிச்சு, அவ்வளவு கூட்டம் வந்துச்சு. அவங்களால ஒண்ணும் பண்ண முடியலையா?
இறந்த அன்னைக்கு இறந்த அன்னைக்கு எங்க சார் ஒண்ணு பண்ணுன்னா சும்மா அவங்கள என் தம்பி கூட என் தம்பிக்கு பழகுன பையங்களை ஒரு கல்யாணம் கூட நிம்மதியா பிடிக்க முடிக்க விட மாட்டாங்க. ஆ அவங்கள இங்கே இருக்கக்கூடாதான், பாம்பேலயும் இருக்கக்கூடாதான், சென்னையிலயும் இருக்கக்கூடாதான். அவங்க எங்கதான் போவாங்க அப்போ? அப்ப எல்லாம் சேர்ந்து மறிச்சு போயிடணுமோ? என் தம்பிட்ட பழகுன பிள்ளைகள் எங்கேயும் இருக்கக்கூடாதான், வெளி மாநிலத்துக்கு போகணுமா? அப்ப இவங்க விசா எடுத்து கொடுப்பாங்களா வெளி மாநிலத்துக்கு போறதுக்கு? எவ்வளவு கொலை பண்ணிட்டு எவ்வளவு கேடிலாம் அங்க இருக்கான். ஆ வெளியே சொல்ல முடியாது, அவ்வளவு கேடி இந்த திருநெல்வேலியில இருக்கதான் செஞ்சாங்க, சென்னையில இருக்கதான் செஞ்சாங்க. என் தம்பி கா தூசிக்கு பெற மாட்டாங்க, அப்படி கேடிலாம் இருக்காங்க. அவங்களாம் ராஜ மரியாதை போலீஸ் அதிகாரி வச்சிருக்காங்க. என் தம்பிக்கு ஒரு இறந்த நினைவு நாளுக்கு கூட நாங்க நிம்மதியா நாங்க கும்பிடக்கூடாது. அந்த சமாதியில அன்னைக்கு விளக்கு வச்சுட்டு உட்காந்துருக்கோம். எஸ்ஏ கேட்காங்க, லேடி கும்பிட்டாச்சுல வீட்டுக்கு போக வேண்டியதானம்மா? இவங்களை கேட்க சொன்னது யாரு? இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு வந்து கேட்கறதுக்கு? அந்த காட்சட்டங்களும் அப்படி பேசுறாங்க வந்து. நான் அதுலதான் கால் நீட்டு உட்காந்துருக்கேன். நான் என்னால மூணு நாட்டம் இருக்க முடியாம கால் நீட்டு உட்காந்துருக்கேன். கும்பிட்டாச்சுலாமா எல்லாம் முடிஞ்சாச்சுல, நீங்க போக வேண்டியதானே, வீட்டை பார்த்து போக வேண்டியதானே? என்ன வீட்டுக்கு போச்சலுக்கு இவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
உங்க சமுதாய தலைவர்கள் சப்போர்ட் பண்ணாங்களா?
சப்போர்ட் யா இப்போ நான் இப்போ நீங்களே எங்க சமுதாயம்னு சொல்லி வந்தாலும் உங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்பாங்க.
ம். இன்னும்
உங்களுக்கு சார்பா மாதிரி யார் வந்தாலும் அவங்களையும் பிடிச்சி உள்ள வைக்காங்க.
ம்.
அப்படிங்கும்போது யார் வருவா? ஏன் நம்ம போய் உள்ள இருக்கோம், நம்மளுக்கு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி யார் வருவா?
ம்.
எல்லாரும் அப்படிதான் ஒதுங்கி ஒதுங்கி போறாங்க.
ம். லாஸ்டா அவரு நம்ம deepak raja எப்படி வாழணும்னு நினைச்சாரு? எவ்வளவு கனவோட இருந்தாரு?
அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு எந்த இதுக்கு வேண்டாம், எல்லாத்தோட அண்ணன் தம்பியே தவிர தவிர நல்லா தான் வாழணும், எந்த இது வேண்டான்னு.
ம்.
ஆ நான் பசாட்டி எங்கள் தோட்டத்தில் அவன் கோழி பண்ணை வைக்கான்னா கோழி பண்ணை வச்சுட்டு நான் என்ன தூர போய் என்னால் வேலை பார்க்க முடியாது, எனக்கு வேலை படிப்பே போச்சு.
ஆ. ம்.
அதனால தோட்டத்தில் கோழி பண்ணை வைக்க, தண்ணி இருக்குது, கிணறு இருக்குது, கோழி பண்ணை வைக்க எங்கள் தோட்டத்தில் அவன் கோழி பண்ணை வச்சுட்டு நான் அங்கேயே இருந்துக்கிட்டுதாம்மா அப்படின்னா.
ஆ. ஆனா இவங்க எல்லாருமே சேர்த்து ரவுடியா தான் சித்தரிச்சாங்கல்ல?
ஆமாம், அவனை ரவுடி தான், அவனை ரவுடின்னு சொல்லதுக்கு. ஆனால் ஒரு அது எப்படி சொல்றது, ஒரு இதுவுமே அவன்கிட்ட கிடையாது.
கிடையாது. ம்.
அவனை ரவுடின்னு மற்ற ம பூமியில வாழுற மனுஷங்க, சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுற மனுஷங்க அவனை ரவுடின்னு சொல்ல மாட்டாங்க. அவனை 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 எதிரியா பார்க்கவங்க தான் அவனை ரவுடின்னு சொல்லணும்.
எப்பவும் பாதுகாப்பா இருக்கிறவரு அப்ப மட்டும் எப்படி விட்டாங்க? எப்பவுமே ஒரு பத்து பேர் இருப்பாங்க. ஆஹ் நம்மளை என்ன பண்ணிட முடியும் அப்படி.
நம்ம யார்ட்டையும் எந்த வம்புக்கும் போகலை, அதனால நம்ம இப்போ யாரும் நம்ம கல்யாணத்தை முடிக்கணும், ஒதுங்கி வீட்டடமா இருக்கணும், அம்மா அப்பாவை பார்க்கணும் அப்படின்ட்டு அவன் ஒதுங்கி இருக்கணும்னு தான் நினைச்சேன்.
பம். ம். ஆ. இந்த மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க, ஏதோ ஸ்கெட்ச் போட்டிருக்காங்கிற மாதிரி அந்த தோணல் கூட இல்லையா தீபக் ராஜா?
அவனுக்கு இருந்து ப சொல்லியிருக்காங்க, ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க, இவன் அதை பெருசா எடுத்துக்கிடலை.
ஆ.
பெருசா எடுக்காம தான் அசால்ட்டா சுத்திட்டு வந்துட்டான்.
ம்.
அவன் பெருசா எடுத்திருந்தா அன்னைக்கு எங்கேயோ பாதுகாப்பா அவன் துறை இருந்திருக்கலாம். நான் கூட சொன்னேன், அவனுக்கு மாசம் பத்தாயிரம் ஒரு ஐயாயிரம் ஏண்டது எங்கன்னு ஒரு நாள் நான் வேலை பார்த்து உனக்கு தாரம்ல தூரம் இருன்னு நான் சொன்னேன்.
ம்.
இப்போ ரோட்ல ஒவ்வொரு பசங்களையும் பார்க்கும்போது கண்ணீர் வடிச்சு அலைய அழுதுட்டு அலைய வைக்கான்.
ம். அந்த வயசு பசங்க எல்லாம் பார்க்கும்.
ஆமா, செல்ல தட்டினா அவன் படம் தான் வருது, என்னத்தை பார்க்க முடியுது?
ம். இந்த ஒரு
எங்க அம்மா இன்னைக்கு படுத்த படுக்கலையா இருக்கா.
ம்.
அன்னைக்கு தோட்டத்துக்கு போயிருக்கா, ரேவை இல்லாம சுத்தி விழுந்துட்டா. சாப்பிட சாப்பிடாம எதுக்குமே இப்படி படுது அப்படிங்க, என்னால சாப்பிட முடியல.
ம்.
போ அப்படின்னு செத்து தோலை அவன் படத்தை கொண்டு அவன் பக்கத்துல கொண்டு வைக்க அப்படின்னு.
இன்னும் லாஸ்டா அந்த ஒரு வருஷமா அவங்களோட நினைவுகள் எப்பவுமே உங்ககிட்ட இருந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா, இன்னைக்கு எனக்கு அவன் உயிரோட இருக்க மாதிரிதான் இருக்கு, ஆனா பார்க்க முடியல.
ம்.
இறந்துட்டாங்கிறது எல்லாம் தெரியுது. ஆனாலும் இன்னைக்கு எனக்கு அவனை, ஏன்னா அவன் என் கூட வீட்டுல வந்து அவன் தங்கி இருக்கல அதிகமா, அதனால எங்கேயும் இருக்கான் அப்படிங்கிறது தான் தெரியுது.
ம். ஆமா.
ஆனா நாங்க சிந்திச்சு பார்க்கும்போது அவன் இல்லைங்கிறதுக்கு அந்த நினைவுக்கு வருது.
என்ன கோரிக்கை வைக்கீங்க கடைசியா அரசாங்கத்துக்கிட்ட?
அரசாங்கம் வந்து எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எங்களுக்கு நியாயமான நடவடிக்கை எடுத்திருந்தாலும் போதும். அவங்கள பிடிச்சி ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அந்த பதினெட்டு பேருக்கும் அந்த முக்கியமான நின்று வெட்டினாங்கல்ல ஆறு பேர்னு அவங்க தான் போட்டு விடுதாங்க, நாங்க அந்த இடத்துல இல்லை.
ஆமா.
அந்த ஆறு பேருக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கணும்.
அது ஏவி விட்டவங்களுக்கு.
அவங்க ஏன் இவங்க விட்டவங்க யாருன்னு இவங்க ஏன் பிடிக்க மாட்டேங்காங்க இன்னும்? ஏன் கவர்மெண்ட் ஏன் அவ்வளோ ஒத்து அப்போ பணம் இருக்கவன் என்ன வேணாலும் செய்யலாமோ?
ம்.
ஆ, கவர்மெண்ட் ஏன் அப்படி ஒத்துழைக்கி அப்படி ஒத்துழைச்சி இப்படி எப்படி அழிச்சுக்கிட்டு வராங்க? ஏன் ஒரு சமுதாயத்துக்கு ஏன் அப்படி ஒத்துழைக்குன்னு நான் கேட்கேன்.
ம்.
ஏன் அப்ப இந்த மாதிரி இதெல்லாம் மனுஷர் இல்லையோ? அந்த ஒரு தலை பட்சமா ஏன் நிக்காங்க? காவல்துறையும் சரி, கவர்மெண்ட் அதிகாரிகளும் ஏன் எப்படி நிக்காங்க? எல்லாரும் மனுஷங்க தானே, எல்லாத்துக்கும் ஒன்று போல நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே?
சரி.
ஒரு தலை பட்சமா செயல்படுதாங்க. ஆனா இது இது நல்லதே கிடையாது. இது எதுல போய் முடியுதுன்னே தெரியல. ஓ, நினைவு நாளை கூட எங்களை பிறந்த நாளுக்கும் கொடுக்கணும். நாங்க ஒரு ஆசிரமத்துல போய் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அங்க வந்து நிக்காங்க பத்து பேரு.
ம். காவல்துறை தான்.
ஆமா, அங்க வந்து பத்து பேர் நிக்காங்க,
ம்.
என்ன விதமா குடுக்கீங்க அப்படின்ட்டு.
ம்.
அதை தான் நான் சொல்லுவேன், என் தம்பிக்கு அவ்வளவு அடக்குமுறை பண்ணுதாங்களே, அவங்க அவன்கிட்ட என்னத்தை கண்டுபிடிச்சாங்க இந்த காவல்துறை தான்?
ம்.
ஆ ஏன் அவன் இவன் அவன் என்ன இந்த இந்த தப்பு செஞ்சா நீங்க போட்டு விட்டுமே,
எந்த கேஸ்? ம்.
செல்ல என்னதுல போட்டு விடுதாங்க?
பொய் கேஸ் தான், மற்றபடி எந்த கேஸுமே இல்லைல்ல.
ஆமா, எந்த கேஸுமே இல்ல, எந்த கேஸும் இல்ல அவன் மேல.
கொலை முயற்சி.
இவங்களா பிடிச்சி பிடிச்சி கேஸை போட்டு போட்டு வைக்காங்க. இதே பானாங்குளத்துல வழிபறி கொள்ளைன்னு கேஸ் போட்டு வச்சிருந்தாங்க, கற்பழிப்பு கேஸ்ன்னு போட்டிருந்தாங்க. கற்பழிப்பு கேஸுக்கெல்லாம் வழிபறி கொள்ளைக்கு அவங்க சம்மந்தமே கிடையாது. அவன் போட்டுருக்க சட்டையை கூட ஒரு ஆள்கிட்ட கலத்தி கொடுத்துட்டு போவான். படியனோட என் வீட்டுக்கு வந்திருக்கான், சட்டையை கலத்தி கொடுத்துட்டு ஏம்பல அப்படின்னாக்கி இப்படி சொல்லியிருக்கான். அது மாதிரி என் வீட்டுக்கார சட்டையை எடுத்து கொடுத்துருக்கான் அவனுக்கு போட்டுருக்கு மாதிரி காசு கூட சட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட பையில வழிப்பறி கொள்ளை, கற்பழிப்பு கேஸு. ஆ ஏன் இவங்களாம் ஒரு பெண் வயிற்றுல இருந்து பிறந்து வந்தானோ, எண்ணத்துல இருந்து பிறந்து வந்தானோ, காட்டு மிராண்டி பயிலுவா. ஏன் அவனை பத்தி ஒரு நாலு விஷயத்தை நீ போட்டு விட இதெல்லாம் செஞ்சாம்னு உனக்கு அருகதை இருக்கா? போட்டு போட்டு விட முடியுமா அவனால? அவன் செஞ்சு தம்படி போட்டு விட. ரவுடி ரவுடின்னு சுத்தி இருக்கல, கொலகாரன் கொலகாரன் சுத்தி இருக்கல, போட்டு விடுங்க அவனை செஞ்சதை. துப்பு கட்டவனுவா. கவர்மெண்ட்டையும் அதிகாரி காவல்துறை கையில வச்சுட்டு இந்த ஆட்டம் போடுதானுவா. கெட்டு கேட்டா பணம் இருந்தா என்ன வேணாலும் செய்யலாம். இந்த காய்ச்சட்டை அந்த பணத்தை பார்த்தாலும் அலையுது. என் தம்பிய ஒரு அந்த ரெண்டு வருஷத்துக்கு இடையில வெளியே அந்த கேஸை முடிச்சுதான் வெளியே வந்திருக்கான். வெளியே விட மாட்டேன்ட்டாங்க. இப்ப அவன் அவனை எப்படி வெளியே விட்டாங்க? அவன் என்ன இதுல வெளியே வந்தான்? அப்ப அதெல்லாம் காவல்துறை கண்ணு இல்லையோ, அதிகாரிகள் கண்ணு இல்லையோ? அவன் பெரிய மானத்துல இருந்து உளுந்துட்டான் அந்த நவீன். கூலிப்படை கூலிப்படைங்கன்னு அவங்க தானே போட்டு விடுதாங்க. அந்த கூலிப்படை அவன் எவன்? கூலிப்படைன்னா அப்ப அவனுக்கு பணம் கொடுத்தானே ஏவி விட்டுருக்கான். அப்ப அந்த பணம் கொடுத்தவன ஏன் இவங்களுக்கு பிடிக்க துப்பு இல்லை? அப்ப இவங்க என்ன கவர்மெண்ட், என்ன அரசாங்கம்?
அந்த நவீன் அன்னைக்கே பிடிச்ச பிடிச்சாங்களா நவீன்ட்ட? இப்போ உனக்கு காசு கொடுத்தது யாரு? உன்னை யாரு அனுப்பி விட்டா? உனக்கு அவனுக்கு என்ன பகை? என் தம்பி எவ்வளவு சித்திர வேலை படுத்தி படுத்தி என்ன அட்டூழியம் பண்ணீங்க? எப்ப நவீன் மேல பூரா என்னது இருக்கு, அவன் உடம்புலயும் ரத்தம் இல்லாம என்னது இருக்கு?
மொத்தத்துல இதுக்கான நீதி கிடைச்சே ஆகணும்.
ஆமா, எந்த நீதி எல்லாமே முடிஞ்சு போச்சு. எந்த நீதி கொண்டு வந்திருக்காங்க? ஒரு ரெண்டு ஒரு வருஷம் ஒரு வருஷம் நாலு மாசம் ஆச்சு. என்ன நீதி கொண்டு வந்திருக்காங்க? இன்னைக்கு அவ்வளவு பேர் வெளியே வந்து மாப்பிள மாதிரி இருக்கான். என் தம்பி இல்லாததுக்கெல்லாம் அவனுக்கு செயல், அவனுக்கு வாழ்க்கையே செயல் ஆக்குனாவான், வெளியே வர விடாம. ஏன்னா அவன் வெளியே இருக்கக்கூடாது, அவனை பிடிச்சி உள்ள வச்சு சொல்லி அரசாங்கம் போட்டிருக்காங்களாம். கவர்மெண்ட் உத்தரவிட்டுருக்கான். ஒரு மனுஷன் மேல போலீஸ் வந்து கையை வைக்கணும், அவன் தப்பு செஞ்சா அவனை கையை வைக்கணும். எப்படாம கேடிலையும் மோசமான கேடி அலையுதாவா. அவங்கெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டேங்காங்க. ஒரு நினைவு நாளுமா கொண்டாடக்கூடாது. எனக்கெல்லாம் அன்னைக்கு வந்த ஆத்திரம் என்ன செய்ய, நான் அப்படியே பித்து பேதலிச்ச மாதிரி தான் இருந்தேன். அவன் சமாதியில காலை நீட்டிக்கிட்டு இருக்க, அங்க கூட இருக்க விட மாட்டேக்காங்க. போட அவ்வளவு ஆக்ரோஷத்துல அந்த அது அவன் பறிச்ச இடத்துல ஒரு வேப்பாரம் இருக்கு, அதுல ஒரு போடை நட்டி வச்சோம். அந்த போடை நட்டி வச்சாலும் என்ன வந்துட போகுது? எந்த ஊர்லயுமே கொண்டு வச்சுட்டோம்.
அவரோட அந்த இதுவே மறைக்கப்படுறது,
ஏ என் ஊர்ல என் தம்பி இறந்த இடத்துல வைக்கிறதுக்கு எந்த பேட்டை எந்த நாய்கிட்ட கேட்கணும்? நாய்த்தனமா வந்து இழுக்கானு அன்னைக்கு.
அவரை மறைக்கவே பாக்குறாங்க.
ஆ ஆமா, அவனுக்கு என்ன செஞ்சான், அவன் யார் என்ன செஞ்ச?
அப்படி என்ன?
நான் சொல்றேன், அவனை மறைக்க பார்க்கட்டும், யாரும் அவனை மறைக்கட்டும்.
ம்
நாங்க வீட்டுக்காரங்க அவனை மறைக்க நாங்க கும்பிடக்கூடாது, நாங்களும் மறைக்கணும்னு சொல்றதுக்கு எவனுக்கு அதிகாரம் இருக்கு?
ரைட் சார். ம்
எந்த பெயலுக்கு அதிகாரம் இருக்கு? நாங்க வீட்டுக்காரங்க கும்பிடக்கூடாது, நாங்க வீட்டுக்காரங்க கும்பிடக்கூடாதுன்னு நாங்க யாரையும் கூப்பிடலையே, நாங்க தானே கும்பிடுதோம்.
ஒரு ஊ ஒரு ஊர்வலம் அது இதுன்னு சொன்னா தடுக்கலாம்.
நாங்க தான் காசு செலவழிச்சு போட அடிச்சோம். போட அடிச்சோம் ஒரு மலர் வளையம் வைக்க வாங்கிட்டு வரேன்னு அதையும் கூட போடக்கூடாது அப்படின்னா ஒரு மாலை போட்டு கூட அவனுக்கு கும்பிடக்கூடாதோ?
பெரிய தலைவர்கள் வந்திருப்பாங்கல்ல, ஊடல.
யாருமே வரல. எங்க வீட்டுல உள்ளவங்களே பாதி பேர் வரலையே. அன்னைக்கு எங்க வீட்டுல உள்ளவங்க என் த சகோதரி புருஷன் ஒருத்தன் வந்ததுக்கு அவனை இன்னைக்கு கேஸ் போட்டு உள்ள வச்சிருக்காங்க. நீ அங்க போன வாகுலத்துக்கு? என் தங்கச்சி மாப்பிள்ளை மாதிரி கூட கும்பிட யாரு அவனை கும்பிடுறதுக்கு உரிமை கிடையாதோ? அதைத்தான் ஒரே வாரத்துல கேட்டேன். அவங்க வீட்டுல அவன் புள்ள சாவட்டும், அவங்க கும்பிடாம இருக்கட்டும். நான் என் தம்பி கும்பிடல. மொத்தத்துல சொல்ல போனா ஒரு ஒரு வயசானவங்களுக்கு எல்லாம் கும்பிடுதாங்க. அவ்வளவு ராஜரிகம் பண்ணுதாங்களா காவல் அதிகாரிகள்? அவங்க புள்ள துடிச்சு துடிச்சு சாவட்டும், இவங்க கும்பிடாம இருக்கட்டும். நானே என் தம்பிக்கு கும்பிடல. என் தம்பியை கும்பிடக்கூடாதுன்னு மறிக்கிறதுக்கு காவல்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நாங்க கும்பிடக்கூடாதுன்னு மறிக்கிறதுக்கு நாங்க எந்த ஊர்ல போய் கும்பிடலையே. எங்க ஊர்ல எங்க அவனை அடக்கம் பண்ணியிருக்கோம். எங்க ஊர்ல கும்பிடறதுக்கு நாங்க எவன்ட கேட்கல என் தம்பி கும்பிடுறதுக்கு. இவங்களை யார் அங்க காய்ச்சட்டை போட்டு வர சொன்னா? போல இவங்களுக்கு வரகிய நான் எங்கிட்ட கேட்டுதான் அவங்க வரணும். நாங்க அதுக்கு அனுமதி கொடுத்தா தான் இவங்க வரணும். இவங்களை யார் அங்க வர சொன்னா? இவங்க காவல்துறை எங்க வைக்கணுமோ அங்கதான் வச்சுக்கிடணும். ஆ என் தம்பியை கொன்னதே காவல்துறை ஒன்னா இருந்தான். அப்ப எப்படி என் தம்பியை அடக்கம் பண்ண இடத்துக்கு இவங்க எப்படி வரலாம் அந்த காய்ச்சட்டை போட்டுக்கிட்டு? அவங்க குடும்பம்லாம் விளங்கவே செய்யாது. இன்னும் ஒரு நடவடிக்கை கூட எடுக்காம இருக்காங்க. என் தம்பி காலம் பூரா உள்ள கடந்து செத்தான். சும்மா சும்மா அவனை உள்ள உள்ள பிடிச்சி வச்சு நியாயமான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கலைன்னா நான் எப்படி முடிவு எடுப்பேனே தெரியாது. அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அந்த ஆறு பேருக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அவங்க ஆயுசுக்கும் உள்ள இருக்கணும், ஆயுள் தண்டனை கொடுக்கணும். நான் அவங்கள கொல்ல சொல்லி சொல்ல, கொலை பண்ண சொல்லி சொல்லலை. அவங்க நான் அவங்கள மாதிரி நான் உயிரை எடுக்கணும்னு ஆசைப்படலை. அவங்க வாழக்கட்டு வாழட்டும். ஆனால் அவங்க ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அவங்க ஜெயிலே அவங்க காலத்தை கழிச்சு அவங்க ஆயுசு முடியணும். அப்படி ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அவங்களுக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Taste Daily. Taste the Daily.